அல்லாவே நாளை மறுமையில ரெண்டு பேர் அல்லாஹ்வுடைய தர்பார்ல சண்டை இடுவாங்க. அல்லாஹ் கேட்பான், என்னப்பா ரெண்டு பேரும் சண்டை இடுறீங்க? இல்ல ரப்பே, இவர் எனக்கு உலகத்துல நிறைய என் உரிமைகளை பறிச்சிட்டாரு, அதனால இவர்கிட்ட நன்மையை வாங்கி கொடு. போட்டி போடுவாங்க. என்ன போட்டின்னு கேட்பான் அல்லாஹ். இவர் என் உலகத்துல கொடுமையா நடந்துகிட்டார், அதனால இப்போ எனக்கு நரக நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேன், அவர்கிட்ட இருந்து நன்மையை எனக்கு எடுத்து கொடு. அல்லாஹ் சொல்வானா, உனக்கு விஷயம் தெரியுமா, நீ முதல் ஆள் இல்லை, நீ கடைசி ஆள். உனக்கு முன்னி 10-50 பேர் வந்து அது மாதிரி எனக்கு அவர் அப்படி செய்தா அப்படி எல்லாருமே நன்மை வாங்கிட்டு போயிட்டாங்க, எல்லாருமே அவர்கிட்ட இருந்து இப்போ அவர் நன்மை இல்லாமல் நிற்கிறார். அதை விட இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமா, சில பேர் நன்மை கேட்டாங்க, இல்லை என் பாவத்தை அவர்கிட்ட கொடுன்னு சொன்னாங்க, பாவத்தை தூக்கி சுமந்து அடுத்தவன் பாவத்தையும் சுமந்து நிற்கிறார். அதனால இப்போ அவர்கிட்ட போய் உன் நன்மை எங்கிருந்து வாங்க அப்படின்னா என் பாவத்தை தூக்கி அவர்கிட்ட போட்டு என்ன சொர்க்கத்துக்கு அனுப்புன்பாங்க. இதான் மறுமை என்று சொல்லிட்டு ரசூல் அழுதாங்க. ஏமாத்திட்டோன்னு ஜெயிக்காதீங்க, ஒரு ஆளுக்கு மோசடி செய்துட்டோம் நிம்மதியா இருந்து விடாதீர்கள். அண்ணன் தம்பியிலே நடக்கிற அநீதிகளும் உறவுகளிலே நடக்கிற அநீதிகளும் உலகத்தில் நம்முடைய ஆற்றலை வைத்து மிகைத்து விடலாம், ஆனால் மறுமையில் அது சொர்க்கத்தையே கேள்விக்குறியாக்கி நிற்கும் என்று சொன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரெண்டு பேரும் இவன் அல்லாஹ் சொல்லுவான், அவர் எல்லா பாவத்தையும் சுமந்துக்கு நிற்கிறார், நன்மைகளை எல்லாம் இழந்துக்கு நிற்கிறார். நீ மேலே பாரும்பானா மேலே பார்ப்பார், ஒரு சொர்க்கம் தெரியும், உயர்ந்த மாளிகை, வைரூடியங்கள், வைரங்கள், முத்துக்களால் பதிக்கப்பட்ட மாளிகை. அதை பார்த்து அவர் பிரமிச்சு போவான். அல்லாட்ட கேட்பான், ஐயி நபியின் ஹாதா அவள் ஐயி சுத்தீக்கின் ஹாதா, ரப்பே இந்த சொர்க்கம் இவ்வளவு அழகா இருக்குதே, எந்த நபிக்கு நீ வச்சிருக்கிறாய், இல்லை எந்த சித்தீக்குக்கு வைத்திருக்கிறாய் என்று கேட்பான். அல்லாஹ் சொல்வான், இல்லப்பா அது நபிக்கும் இல்லை சித்தீக்குக்கும் அல்ல, லிமன் ஆத்த சமன், அதற்குள்ள கிரயத்தை யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அதை கொடுத்துருவேன். அதற்கு காசு கொடுத்த அந்த சொர்க்கம். இது நபிமார்களுக்கல்ல, வலிமார்களுக்கல்ல, சூஃபிகளுக்கல்ல. காசை கொடுத்துட்டா கொடுத்துருவேன். அவர் சொல்வாராம், இது ஹதீஸ்ல பதிவாகுது. அவர் சொல்வார், ரப்பே இதுக்கு காசு கொடுக்கறதுக்கு யார்கிட்ட தகுதி இருக்குதும்பார். இவ்வளவு பிரமாண்டமான சொர்க்கத்தை ஒரு வைரக்கல்ல வாங்க முடியாது, வைரக்கற்களை பதிக்கப்பட்ட சொர்க்கத்தை காசு கொடுத்தா கிடைக்குங்கிறீ, இதுக்கு காசு யார்கிட்ட இருக்குது? உங்ககிட்ட இருக்கும்பானா அல்லாஹ். எங்கிட்டயா? அவர் சொல்வாராம், அத்தஸ்தாசிபி ரப்பி, யா அல்லாஹ் நீனுமா என்ன கேலி பண்றேன்னு கேட்பார். அல்லாஹ் சிரிச்சிடுவானா, நீனுமா என்னை கேலி பண்ணுகிறாய், ஒன்றும் இல்லாமல் நரகத்துக்கு போக நிலையில உட்காந்துட்டு இருக்கேன், அவர்கிட்ட நன்மை வாங்கித்தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன போய் இதுக்கு காசு வச்சிருக்கேங்கிறிய. ஆமாப்பா உங்ககிட்ட தான் அதுக்கு கிரயம் இருக்குது, உண்மைதான், நான் யாரையும் கேலி பண்ண மாட்டேன். வான ரப்புல் ஆலமீன், நான் உலகத்தை படைத்த ரட்சிப்பவன். அல்லாஹ் எப்படியெல்லாம் மறுமையில் நடப்பான் என்று ரசூல் சொல்லும் போது நமக்கு அத்தனை வியப்பாக இருக்கிறது. நான் ரப்புல் ஆலமீன், நானா கேலி செய்வேன்? உண்மை, உங்ககிட்ட இருக்குது காசு, என்ன கிரயம் ரப்பே என்கிட்ட இருக்குது? அஃபூக்கலி ஆஹி, உன் சகோதரன் உனக்கு கொடுமை செய்தான்னு சொன்னாயே, அவனை நீ மன்னிச்சிரு, இதுதான் அதுக்குள்ள கிரயம் என்றான் அல்லாஹ்.
அந்த உயர்ந்த மாளிகை, உன்னதமான மாளிகை, வைரங்களும் வைடூரியங்களும் பதிக்கப்பட்ட அந்த மாளிகை உனக்கே சொந்தம். எப்போது உன் சகோதரனை நீ மன்னிப்பாயானால் அந்த சொர்க்கம் உனக்கு. அல்லாஹ் நான் மன்னித்து விட்டேன் என்று அவன் அழுவான். அல்லாஹ் சொல்வான், போ அந்த சொர்க்கத்திற்கு. ஓடுவான், நில் என்பான். நில், நிற்பான். கொஞ்சம் பயம், திடீர்னு அல்லாஹ் வாபஸ் வாங்கிடுவானோ, சொர்க்கம்னு சொல்லிட்டு போகிற நேரத்தில் நில்லுன்னா நிற்குவான். ஏன் நிற்க சொன்னாய் ரப்பே? நீ மட்டும் போகக்கூடாது, உன் சகோதரனை மன்னிச்சிட்டு இல்லை, ரெண்டு பேரும் அங்கே போயும் சகோதரர்களா இருங்க, அவன் கையை கூப்பிட்டு போகணுமா. அவனும் நன்மை இழந்து நிற்கிறான், எல்லாருடைய பாவத்தையும் சுமந்து நிற்கிறான், அவன் பரிதாபமா நிற்கிறான். பார்த்தியா, நீ அவனை மன்னிச்சிட்ட, ரெண்டு பேரும் இப்பமாவது சகோதரர்களா இருங்க, போங்க சொர்க்கத்துக்கு. ரெண்டு பேரையும் இணைத்து விடுவான் அல்லாஹ், மன்னிக்க சொல்வான் அல்லாஹ் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.